ஜெய் ஸ்ரீ மாத்திரே நம ஜெய் குருதத் ஜெய் குரு பிரசராம் நமஸ்காரம் நான் கருவிலேருந்து வல்சலா பண்ணிக்கிறேன் பிரசன ஜோதிடர் இன்றைக்கி நம்ம மார்கழி மாத பலன்கள் ரிஷப ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இந்த மார்கழி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டமான மாதம் தான் ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி சுக்ரன் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கார் ஒன்பதாம் இடம்ங்கிறது ரொம்ப ரொம்ப அருமையான விஷயங்கள் குபேரனுக்கு ஒப்பான நிதி நிலையை குறிக்கக்கூடிய அமைப்பு தான் வந்து ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது ஒன்பதாம் இடம்ங்கிறது பேரு புகழ் இது எல்லாமே நல்ல அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது தானாக தேடி வரும் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் நிதானத்தோடு செஞ்சாலே பெரிய லெவலில் நீங்கள் பேசப்படுவீங்க உங்களுக்கு தேவையானது அனைத்துமே தேடி வரக்கூடிய காலகட்டம் நீங்கள் இவ்வளோ நாளாக ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க ஆனால் அது கிடைக்காம வந்து ரொம்ப வெக்ஸாகி இருந்திருப்பீங்க ஆனால் இப்போ உங்களுடைய ராசி அதிபதி ஒன்பதாம் இடம் ஒன்பதாம் இடம்ங்கிறத தேடி வரக்கூடிய அமைப்பு தேடி வரக்கூடிய பாவம் ஸோ தேடி தன்னால் ஒரு நல்ல காரியமும் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயமும் தன்னால் தேடி வரும் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி வந்து தொழில் மூலியமாக நல்ல ஆதாயம் அதே மாதிரி தொழில் ரீதியாக வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் உறுதியாக உண்டு இதை அலைச்சல் அப்படின்னு பார்க்காம இது நம்ம செஞ்சால் தான் நமக்கு நல்ல வருமானம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் ரெண்டு கூடைய புதனும் ஐந்து குடைய புதனும் வந்து ஏழாம் இடத்துல இருக்கார் பார்ட்னர்ஷிப் மூலிமா நல்ல ஆதாயம் உண்டு பார்ட்னர்ஷிப் மூலிமா நல்ல வருமானம் உண்டு அதே மாதிரி காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும் பார்ட்னர்ஷிப் அப்படிங்கும்போது என்னென்னா நீங்கள் பார்ட்னர் கிட்ட கணக்கு வழக்கு இது எல்லாமே பார்த்து இருந்துக்கோங்க பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நல்ல இன்கம் நீங்கள் தொடங்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமுமே சக்ஸஸ் ஆகக்கூடிய அமைப்புகள் தான் ஆனாலும் சனி வந்து உங்களுக்கு புதனை பார்க்குது சனி ஒன்பதாம் அதிபதி அதே மாதிரி பத்தாம் அதிபதியாக ஆசிரியராக இருக்கார் அவர் வந்து பாதகத்தையும் செய்வார் ஸோ அதனால் நீங்கள் யாரையுமே நம்பாதீங்க அலட்சியப்படாதீங்க அதாவது அலட்சியப்படுத்தக்கூடாது எந்த ஒரு விஷயத்தையுமே ஏன்னா புது நிறைய அமௌண்ட் வரும்போதோ அல்லது வந்து தொழில் ரீதியாக நீங்கள் அலையும் போதோ ஏதாவது ஒரு விஷயத்தில் தான் உங்களால் ஃபோக்கஸ் பண்ண முடியும் அதனால நீங்கள் வந்து பார்ட்னரை நம்பினாலும் ஆனால் என்ன வரவு செலவு அப்படிங்கிறது அந்த வார இறுதியிலையோ மாத இறுதியிலையோ அதை பாருங்கள் இல்லை அப்படின்னா ஏமாற்றங்களுக்கு ஆளாவீங்க அதனால மன உளைச்சல் வரும் இதெல்லாம் தேவையில்லாது தவிர்க்கலாம் ஸோ அதனால் கவனம் இன்கமாக இருங்க ஆனால் இன்கம் அப்படிங்கிறது ஃபுல்லாக உங்களுக்கு வரதுக்குண்டான அமைப்பு இருக்குது உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான மாதம் ஆறு கூடிய சுக்கரனும் ஒன்பதாம் இடத்துல இருக்கார் உங்களுக்கு வந்து என்னென்னா நல்ல நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல வந்து நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு உயர் அதிகாரிகளால் அல்லது தலைமை இடத்தினால உங்களுக்கு வந்து பாராட்டுகள் கிடைக்கும் இவ்வளோ நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் தானாக தேடி வரும் புது அதாவது ஒரு சீட்டாவது மாறி உட்காரக்கூடிய அதாவது உத்தியோகத்தில் ஒரு நல்ல மாற்றம் இருக்குது நீங்கள் வந்து இவ்வளோ நாளாக உழைப்பு போட்டிருப்பீங்க ஆனால் அதுக்கு உண்டான அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்காம இருந்திருக்கும் அதுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்காம இருந்திருக்கும் அந்த விஷயமெல்லாம் இப்போ கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமாக செயல்படுங்க ரிஷபராசியில் வந்து தொட்டதெல்லாமே வெற்றியாகக்கூடிய அமைப்பு தான் ஆனாலும் நீங்கள் வந்து புதன் சனியை பார்க்கக்கூடிய காலகட்டம் அது இல்லாமல் உங்களுக்கு புதன் ஐந்தாம் அதிபதி மனசை வெளியில இருந்து வருவாங்க அதுக்கெல்லாம் நீங்கள் இடமே கொடுக்காதீங்க அவங்க எல்லாத்தையுமே க தூரத்தை ஒ தூரமாக ஒதிக் வைக்கிறது வைக்கிறதா நல்லது அப்படி இல்லைன்னா நம்ம தூரமாக ஒதுங்கி போகிறது ரொம்ப நல்லது புதன் சனியை பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து மனசுக்கு ரொம்ப கஷ்டங்கள் வரும் ஏன்னால் உங்களுக்கு ஐந்தாம் அதிபதியாக இருக்கார் அதே மாதிரி காதல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் ரொம்ப கவனமாக இருங்க காதல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை சில பேருக்கு வந்து அந்த பிரச்சனை சால்வ் ஆகி ஒன்று ஒன்று சேரதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து அதாவது லவ் பண்ணுறது வந்து வீட்டில் தெரிஞ்சு போகிறது அப்புறம் வந்து பேரண்ட்ஸ் வந்து அதுக்கு சம்மதித்து மேரேஜுக்கு உண்டான பிள்ளையார் சொல்லி போடுறதுன்னு சொல்லுவோம்னா மேரேஜுக்கு உண்டான பிள்ளையார் சொல்லி போடுறது வந்து இப்போ ஸ்டார்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் இதுவரைக்கும் வீட்டில் சொல்லேன்னா ரிசபராசியில் இருக்கிறவங்க இப்போ உங்கள் வீட்டில் பேரண்ட்ஸ்கிட்ட போய் கேளுங்க கண்டிப்பாக அது சக்ஸஸில் முடிகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அதே மாதிரி எட்டாம் இடத்துல வந்து உங்களுக்கு சூரியன் வரக்கூடிய காலகட்டம் குடையவர் எட்டாம் இடத்துல இருக்கார் அப்போது நீங்கள் வண்டி வாகனங்களில் போகும்போது ஜாக்கிரதையாக இருக்கணும் தேவையில்லாத அதாவது எண்ணங்கள் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க நாலுக்குடைய சூரியன் வந்து அஷ்டமத்தில் இருக்குதுங்க அஷ்டமஸ்தானம் அப்படிங்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக போங்க இல்லை அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது எண்ணங்கள் அதாவது உங்களுக்கு வந்து நல்ல மனநிலை இல்லை அப்படின்னா வண்டியில் போகிறத ட்ராவல் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க அதுதான் ரொம்ப பெட்ரு இந்த ஒரு மாசத்துக்கு மட்டும் தான் சொல்கிறேன் அதே மாதிரி தாயாருடைய உடல்நிலையில் கவனம் செலுத்தணும் நாலு கூடையவர் வந்து அஷ்டமத்தில் இருக்காது தாயாருக்கு சர்ஜரி கண்டமோ அல்லது தாயாருக்கு உடல் ரீதியான பிரச்சனையும் இருக்குது அதே மாதிரி மருத்துவ செலவும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு பன்னெண்டாம் இடத்தை வந்து சனி பார்க்குறாரு அதனால மருத்துவ செலவுகள் இருக்குது சின்ன பிரச்சனைனாலே உடனே நீங்கள் டாக்டரை பார்த்துக்கிறதா ரொம்ப நல்லது அதே மாதிரி கணவன் மனைவியிட இருந்த பிரச்சனை எல்லாமே சால்வ் ஆகி இந்த மாதம் வந்து நல்ல சுமூகமான ஒரு உறவு அமைப்புகள்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும் பொதுவாகவே ரிஷபராசிக்கு தொழில் ரீ உத்தியோகரீதியாக ரொம்ப சூப்பராக இருக்கு படிப்பு வந்து ரொம்ப நல்ல அமைப்பு முன்பை விட படிப்பில் நல்ல ஆர்வம் காட்டுவீங்க அதே மாதிரி படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கும் இது இது நல்ல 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 வளர்ச்சி எடுக்க வந்து எதிர்பார்த்த ரேங்க் எடுக்கக்கூடியது அதே மாதிரி படிச்சு முடிச்சோட உங்களுக்கு கேம்பஸ் அட்டன் பண்ணுங்க கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல அமைப்புகள் உங்களுக்கு இருக்கு இன்ட்ரி அட்டீங்கன்னா வேலை உங்களுக்கு கன்ஃபார்மாக கிடைக்கும் இந்த மாதம் வந்து ரொம்ப அருமையாக இருக்கு இந்த மாதம் திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு ரிசபராசி பொறுத்தவரைக்கும் இது ரொம்ப நல்லா இருக்கு பெண்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கு கலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு வந்து திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் இருக்கு எதிர்பார்த்துருக்கே மாட்டிங்க ஒரு பெரிய விருது பாராட்டு இது எல்லாமே கிடைக்கும் நல்ல இன்கம் வரக்கூடிய மா மாதம்தான் கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் அரசாங்கத்தில் இருக்கவங்களுக்கோ அல்லது அரசியல் துறை சார்ந்தவங்களுக்கோ இது வந்து சூப்பரான மாதம்தான் திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் அதாவது நாளுக்குடைய சூரியன் வந்து அஷ்டமத்தில் இருக்கனால திடீர்னு ஒரு பெரிய அதிர்ஷ்டம் காத்துட்ருக்கு அதே மாதிரி பதினொன்றில் ராகு இருக்குது தொட்டது எல்லாமே சக்ஸஸு இன்கம் பல இருந்து வரக்கூடிய மாதமாக தான் இருக்குது உங்களுக்கு மார்கழி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக தான் இருக்குது இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம் கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்